Welcome to Thandarai Chutties. நம்ம சேனல் இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வெயிட் லாஸ் ரெசிபி வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிச்சு. அதனால தான் வந்து இந்த ரெசிபி வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து இந்த ரெசிபி வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே வரல, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிச்சு. வாங்க இது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்கிற சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து மலைப்பூண்டு. நம்ம நாட்டு பூண்டு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை. நீங்கள் வந்து இந்த மலைப்பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மலைப்பூண்டை வந்து நல்லா உரித்து தண்ணியில் போட்டு அலசி ஒரு துணியில் கிளாத்து மேலே வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வந்து உணர்த்தி அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இதை பாருங்கள், தண்ணியில் போட்டு உணர்த்தி தண்ணியே இல்லை பாருங்கள், கிளாத்தில் போட்டு இந்த மாதிரி வந்து உரித்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து இந்த சைடு மட்டும் லைட்டாக கட் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி அலசி வந்து வச்சுட்டோம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். இது வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் வந்து ஸ்டோர் பண்ணணும், பிளாஸ்டிக்லலாம் வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த கண்ணாடி பாட்டில் ஃபுல்லாக வந்து நம்ம இந்த பூண்டை வந்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம காலையில் எழுந்ததுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பூண்டு, அப்படி இல்லை மூணு, அதேமாரி நைட்டு நம்ம தூங்க போகும்போது மூணு, ரெகுலராக வந்து நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிங்கனாலே ஒரே மாதத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். போதும்னு நினைக்கிறேன், ரொம்பிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், கண்ணாடி பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ என்ன போட போகிறோன்னா, லைட்டாக லைட்டாக சர்க்கரை ஒரு ரெண்டு சிட்டிக்கு கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். சர்க்கரை சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை உப்பு சேர்த்துருக்கோம். இதோட வந்து வினிகர், நான் வந்து இந்த இந்த வினிகர் தான் சேர்க்குறேன், சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து முழுகிற அளவுக்கு வந்து இந்த வினிகர் சேர்க்கணும். அவ்வளோதான், ரொம்பிடுச்சு. பார்த்தாலே தெரியும் வினிகர் ஃபுல்லாகிடுச்சா. பாருங்கள், இந்த பூண்டு முழுகிற வரைக்கும் அவ்வளோதான், வினிகர் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு எதுவுமே பண்ண வேண்டாம், மூடி போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், லைட்டாக இப்படி குலுக்கி அவ்வளோதான். பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஏழு நாளைக்கு வந்து ஓப்பனே பண்ணாதீங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணியே வைங்க. ஏழு நாள் கழித்து நம்ம இந்த பூண்டு பார்த்தோம்னா வந்து கொஞ்சம் லைட்டாக பச்சை கலர். இந்த சைனாவிலலாம் இது ரொம்ப ஃபேவரெட்டு ஃபுட்டு. ஆனால் இது வந்து ஃபுட்டுக்கு சாப்பிடுவாங்க. நம்ம இது நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாவே ரிசல்ட் வந்து கிடைக்கிது. அவங்க என்ன வேறு கெமிக்கல் கலக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அது வந்து ரொம்ப க்ரீனாகும். ஆனால் நம்ம வந்து வீட்டில் செய்கிறது வந்து அந்தளவுக்கு க்ரீன் ஆகாது. ஒன்று ரெண்டு வந்து க்ரீன் ஆகும். ஒரு செவன் டேஸ் வந்து கழித்து நம்ம டெய்லி ரெகுலராக வந்து நம்ம கறி சாப்பிடும்போது கூட, நான்வெஜ் எடுக்கும்போது கூட அந்த நான்வெஜ்ஜுக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து டெய்லியுமே காலையில் ரெண்டு, நைட்டு நம்ம தூங்க போகும்போது ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பாய்.